பரிசுத்த ஆவி ஒரு மனிதன் மேல் இருந்தால்தான் வேத வேதத்தின் மேல் நாட்டம் இருக்கும். இல்லாவிட்டால் சினிமா, டிராமா, கூத்து, கொண்டாட்டம், உலக அலுவல், நான் ஊழியம் என்ற பேரில் அக்கப்போர், இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நடக்குமோ தவிர வேதத்தினுடைய காரியங்கள் என்ன என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த பரிசுத்த ஆவி உங்களுக்கு வெளிப்படுத்த மாட்டார். ஏனென்றால் அவர் இல்லை. இப்பொழுது முடிவு பெற்றது, யூதர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். என்ன சகோதரர், சரிதானே? ஒன்று, நான் செய்தியில் வாசிச்சது தான் உங்களுக்கு அப்படியே மனப்பாடமாக ஒப்பிக்கிறேன். இரண்டாவது, யூதன் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் முத்திரிக்கப்பட வேண்டும். அவன் தன் கோத்திரம் என்ன என்று கூட தெரியாது. ஆனால் இப்பொழுது யுத்தம் செய்து கொண்டிருக்கிறானே, நீங்கள் கவனித்தீர்களா? ஒவ்வொருத்தரும் நானா பாடம் போட்டு காட்டுறாங்க தெரியுமாயா? இதோ இதோ அதோ இதோ அது நடந்துச்சு, இது நடக்குது, அது யோசுவா காலத்திலிருந்து இதுதான் நடக்குது. இப்போ புதுசாலாம் நடக்கல அது. ஆனால் கடைசியில் யூதா கோத்திரம் என்று ஒருவன் வந்துதான் அதை ஜெயிப்பான், ஒருவனையும் விடமாட்டான். ஏனென்றால் அதை இப்படி நான் அதை பண்ணிடுவோம், நாங்கள் இதை பண்ணிடுவோம், அப்படி விடுவோம், அத்தனை எத்தாத்தையோ விடுங்க. ஆனால் தேவனுடைய கரத்துக்கு இழுக்கிறாங்க அவங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. தேவனெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.